Hi friends, thirty days diet vlogல டே லெவன் பார்க்குறோம். மண்டே எடுத்த வீடியோ. காலையில் பார்க்குக்கு போய்ட்டு ரெண்டு ரவுண்டு வாக்கிங் நடந்துட்டு வந்ததுக்கப்புறம் தான் வெயிட்டே செக் பண்ணுறேன். வெயிட்டு பார்த்திங்கன்னா எழுபத்தி ஆறு இரநூறு கிராம் இருக்குது. பத்தரை ஆயிடுச்சு வெயிட் செக் பண்ணுறதுக்கு. அது வரைக்குமே வயிறு எம்டியாக தான் இருக்குது, எதுவுமே சாப்பிடலை. ஸ்கூல்லாம் அனுப்பி விட்டுட்டு வந்து தான் வெயிட்டே செக் பண்ணேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கருப்பு சாரி கம்பு கொள்ளு தோசை ரெண்டு தோசை ஊற்றி சாப்பிட்டாச்சு. மதியம் லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா கருப்பு கவுனி கஞ்சி ஒரு டம்ளர், கொஞ்சமாக முருங்கைக்கீரை, கொஞ்சமாக கோஸ் பொரியல் வச்சு சாப்பிட்டு கிளம்பியாச்சு. முருங்கைக்கீரையில் நல்லா மென்று சாப்பிடுங்க. ஈவினிங் பார்த்திங்கன்னா பார்க்குக்கு வாக்கிங் போயாச்சு. வாக்கிங் ஸ்டெப் கடைசியாக ஆட் பண்ணுறேன். காலையில் நடந்தது, சாயந்தரம் நடந்தது மொத்தமாக சேர்த்து. நைட் டின்னருக்கு ஒரு டம்ளர் கருப்பு கவுனி கஞ்சி, கம்பு கொள்ளு தோசை. இப்படி தான் டயட்டு நேற்று போச்சு. பாய், நாளைக்கு பார்க்கலாம். Thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.